ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கெல்லாம் பிரசங்கம், உபதேசம் செய்தாரோ அங்கெல்லாம் ஜனங்கள் கூடி வருவது போல் வேதபாரகர், பரிசேயர், சதுசேயர் வந்தார்கள், உட்கார்ந்தும் இருந்தார்கள். ஜனங்களுக்கு நிற்கக்கூட இடமில்லை. ஆனால் இவர்கள் தலைவர்கள் அல்லவா, அதனால் ஜனங்கள் இவர்களுக்கு இயேசுவின் சமீபத்தில் வந்து உட்கார இடம் கொடுக்கிறார்கள். ஆனால் இயேசுவின் அருகில் உட்கார்ந்து சத்தியத்தை கவனித்தார்களா? இல்லை, குற்றம் கண்டுபிடித்தார்கள். சத்தியம் அவர்கள் மனதில் நுழையவில்லை, மனம் மாறவில்லை. இவர்கள் அனைவரும் இக்காலத்து கணக்கின்படி போதகர்கள். இவர்கள் நியாயப்பிரமாணத்தை, கற்பனையை, கட்டளையை படிப்பவர்கள் அல்லது படிக்க வேண்டியவர்கள். ஆனால் இவர்கள் சரியாக படிக்காதபடியால் இயேசு கிறிஸ்துவை அடையாளம் கண்டு கொள்ள இயலவில்லை. இன்று சபையிலும் ஊழியத்திலும் முதன்மையான இடத்திலும் பலிபீடத்திற்கு மிகவும் அருகிலும் தவறாமல் வரும் சபையாரிலும் அநேகருக்கு உபதேசம் புரியவில்லை, சத்தியம் தெரியவில்லை. காரணம், தேவனோடு உள்ள உறவில் தூரமாகவும் அனுதினமும் அவரோடு ஜெபத்திலும் துதியிலும் வேத வாசிப்பிலும் உபவாசத்திலும் நல்ல உறவை வைத்துக் கொள்ளாதவர்கள். ஆகையால் சபைக்கு வந்தாலும் சத்தியம் கேட்டாலும் நாளெல்லாம் அவர்களின் ஆத்துமா எதில் பழகி உள்ளதோ அதில் மட்டும்தான் அவர்கள் கவனம் செலுத்த முடிகிறது. உதாரணத்திற்கு சத்தியங்கள் புரியாது, கதைகள் புரியும். சத்தியத்திற்கு கண்கள் சொருகும், கதைக்கு கண்கள் விரியும். சத்தியங்களை ஆத்துமாவிற்கு அநேகமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். பணம், சுகம், உயர்வு, பிரச்சனை, கடன் போன்றவைகளுக்கு தேடி தேர்ந்தெடுப்பார்கள். ஆகையால் சபையில் குழப்பத்திற்கு, பிரச்சனைக்கு காரணமாக இவர்கள்தான் முதலாவது இருப்பார்கள். தேவனாகிய கர்த்தரும் சத்தியமும் நமது பொழுதுபோக்கு ஸ்தலம் அல்ல. இங்கு கூடி வருபவர்கள் உலக மக்களைப் போல உள்ள உறவுக்காரர்களும் அல்ல. தேவன் சம்பந்தப்பட்டவைகள் அனைத்தும் பரலோக ராஜ்யத்திற்கு உரியது, உன்னதமான வாழ்க்கைக்குரிய ஆத்துமாவிற்கு உரியது. மற்றவைகளை தேவன் நிச்சயமாக தருவார். இவைகளில் நாம் தெளிவாக இருந்தால் மட்டுமே நம் ஆத்துமாவை பலப்படுத்திக் கொள்ள முடியும், தேவனையும் அறிந்து கொள்ள முடியும், பிரச்சனை செய்யாதவர்களாகவும் காணப்பட முடியும். சபையில் சத்தியத்தை கவனிக்கும்படி உட்கார்ந்திருக்க வேண்டும். இதில் ஒரு பெரும் பிரச்சனை என்னவென்றால், சபையில் உட்கார்ந்திருந்தாலும் சத்தியம் சொல்லாத பிரசங்கங்களும் உள்ளது. இதற்கு என்ன செய்வது?